ஏய் ஏய், யார கிள்ளி வச்சுட்டு போயிட்டா? இங்க வாருங்க. இன்னைக்கு வரட்டும் நைஸ். ஆ, நான்லாம் ஒரு நேரத்தை போல இருக்க மாட்டேன். இன்னைக்கு வரட்டும். போக்கிரிக்கு போக்கிரி ராசா, நான் தாமா அறிவு ராசா. என்னைக்கு நீ தான் அம்மா எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கு நீ தான் அம்மா. பாட்டுக்கு ஒரு பாட்டு பாட்டு பக்கம் வந்தா கட்டி போடுப்பேன், விட்டு போக ஆம்பளை என்று இல்லையே நானே, விட்டு போக ஆம்பளை என்று இல்லையே நானே. போக்கிரிக்கு போக்கிரி ராசா, நான் தாமா அறிவு, என்னைக்கு நீ தான் எனக்கு பொண்டாட்டி, என்னைக்கு நீ தான் அம்மா எனக்கு பொண்டாட்டி. பாட்டுக்கு ஒரு பாட்டு பாடிப்பேன், பக்கம் வந்தா கட்டி போடுப்பேன், விட்டு போக ஆம்பளை என்று இல்லையே நானே, விட்டு போக ஆம்பளை என்று நானே உன்னை தானே என்று நானே ஆடுவேன், காவலத்தி போட்டு நானே ஆடுவேன். ஆத்தே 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 ஆத்தே, சுத்த நேர காத்து காத்து காத்து, செல்லு நம்பர் பார்த்து நீ சுத்த பண்ணும் போது புரிஞ்சுக்கிட்டேன் இன்னும் நல்லா தான். யாரு மேல நெஞ்சில கை வச்சு சொல்றேன்? ஏய், நீ வெளியே போல. ஏய், இங்க வா.
மைக்சர்காரனே கொஞ்சம் ஏத்துங்கண்ணே.
ஏய், பிரேம மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
என்னையா உனக்கு மரியாதை இருக்காது. அறிவுராஜா பேர் சொன்னாலே பெரிய ஆளா?
ஏய், இருமா, ஏய், இருமா, நெஞ்சில கை வச்சு சொல்றேன்.
தள்ளுவேன், பெரிய ஆளுதான்.
நீ என்ன பெரிய ஆளா? ஏய், நெஞ்சில கை வச்சுல.
ஏய்
ஏ பெட்டிக்காரே, பாத்துட்டு உட்கார்ந்துருக்க.
ஓ ஏ உன்னை தானே கை தள்ளிச்சு.
இரியா வரு. ஏய், ஏன் நெஞ்சில கை வச்சு தள்ளிருக்கா?
ஆ நீ அதே மாதிரி செய்யுது.
பதிலுக்கு என்ன சொல்றேன் நான் செய்கிறேன். நான் அந்த மாதிரி நெஞ்சில கை வச்சு தரணும்.
அதே மாதிரி தள்ளியா?
நீ எவ்வளவு பெரிய ஆள் எனக்கு தெரியும்.
ஆ
என்னாச்சு?
இந்த பிள்ளை நெஞ்சில நான் கையை வச்சு தள்ளி விட்டு காலையில சங்கத்தை போய் ஒரு லட்ச ரூபா அவதாரம் கட்டணி உட்காந்து வேடிக்கை பார்க்கணும்.
ஒரு நெஞ்சில கையை தள்ளு இல்லையா?
ஆமா, நான் தள்ளது
அதான் கைட்டு தள்ளியா?
சங்கம் உங்களால வளர்ச்சி ஆகுதான்.
மரியாதையை பேசிக்க.
உனக்கு மரியாதை இருக்காது,
ஏ, ஒரு ஆம்பளை நெஞ்சில கை வச்சு தள்ளுறேன்.
தள்ளுவேன்.
இங்க இருக்கிற யாரு தெரியுமா?
யாரு?
அம்படி என் பங்காளிங்க.
பாத்துக்க இங்கம்மா, எனக்காக நாளைக்கு இந்த ஏரியாவுல பஸ் ஓடாது.
ஆ ஏங்க?
ஏன் ஒரு ஆம்பளை மேல ஒரு பொம்பளை நெஞ்சில கையை வச்சு தள்ளி விட்டேன்.
சரி,
எனக்காக ஆல்ரவுண்டுக்கார் தீ குளிப்பாரு. என்ன டீ குடிக்கிறியா?
முதல்ல அவரை மேல் குளிக்க சொல்லு, அப்புறம் அவர் தீ குளிப்பாரு.
ஏய்
ஏய், யார் யா முதல்ல நீ?
நீட்டி பேசாத.
நீட்டி பேசுவேன்.
இங்க கேளு, ஒரு சவுலியத்துக்கு ஆள் கிடையாது.
ஓ சவுடாளுங்கிற ஆளு கிடையாது.
ஏ சித்தப்பாக்கு சிவப்பாக்கு சத்தம் போட்ட செல்வாக்கு யாரும் பேசக்கூடாது.
உனக்கு போடுற போல பொட்டி இருக்காது பாத்துக்க.
போடுற ஓட உன் ஆத்தா தனி புண்டு வாயில் புட்டு.
உனக்கு போடுற போல உங்க தாத்தா டவுசர் அங்க டர்ருன்னு கிழிஞ்சிரும் பாத்துக்க.
இன்னைக்கு உனக்கு போடுற ஓடல உன்னோட பாவால நாளை கிழிச்சு தொங்கணும்.
உனக்கு போடுற போல நீ உள்ள சட்டி போட தெரியுமா, உன் பேண்ட் கிழிஞ்சிரும் பாத்துக்க. உனக்கு மரியாதையே இருக்காது.
இவன் நம்ம எனக்கு பேண்ட் மாட்டி விட்ட மாதிரி உள்ள டவுசர் ஒண்ணு.
ஆமா, எனக்கு வேற வேலை மசர் இல்லல. உனக்கு பேண்ட் போடுறதும் உனக்கு சட்டி போடுறதும் எனக்கு வேலை. யார் மலை நீ?
நீ தானே சொல்ற.
நீ யார் மலைன்னு கேட்டேன்.
ஏ நீ நீட்டி பேசாத முதல்ல.
நீட்டி பேசுவேன் பேசுவேன்,
ஏ சும்மா ஒன்னா நீட்டி பேசாத. நான் தொட்ட தொடக்கூடாது.
தொட முடியாது.
பொறுமையின் பொக்கிஷ ஆம்பளை.
பொறையின் பொக்கிஷ பெண்கள் நாங்க தாங்க. பொறுமை.
ஏய் நீ பொறுமையின் பொக்கிஷம் தொட விட மாட்டேங்கிற. நான் பொறுமையின் பொக்கிஷம் சொன்னேன்ல, என்னை எங்க வேணாலும் தொடு. ஏய் போத்தா ரொம்ப அலப்புற.
ஏய் போயா,
உன்னைய மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்திருக்கேன்.
உன்ன மாதிரி நானும் எத்தனை பேரை பார்த்திருப்பேன்.
இப்பதான் நினைச்சேன், இது வரைக்கும் நீ ஒரு ஆளை பார்த்தாலும் இப்ப பல பேரை பார்த்தாலும்.
என்னது, நிறைய பேர் தினமும் வராங்கல்ல.
போமா என்ன ஆடுவேன், நான் ஓடுவேன், நான் உட்காருவேன், நான் படுப்பேன்.
போயா, நானும் ஆடுவேன், நானும் ஓடுவேன், நானும் உட்காருவேன், நானும் நல்லா விரிச்சு படுப்பேன்.
மைக் செட்டுக்காரன் உனக்கு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்தாரு, இன்னைக்கு விருந்துக்கிட்டு படுக்குதா? படுமா
எதுக்கு?
இந்த பிள்ளை இப்பதான் படுக்கிறது, அவன் கூட வந்து பூந்துக்கிட்டு இருக்கியா?
ஏய் போட்டிக்குங்க.
போட்டிக்கா?
ஆ என்ன போட்டி?
ஏய் போட்டியா?
போட்டி.
நான் ஆள் கிடைக்காம தெரியுறேன்.
டேய் போட்டிங்க.
அதாம்மா போட்டியான்னு கேட்டில நீ.
போட்டேன்.
ஏ என்ன கேள் போட்டியான்னு.
போட்டியா?
ஆள் கிடைக்கல.
போடுறதுக்கா?
இல்லம்மா போட்டிக்கு ஆள் போடுறதுக்கு கிடைக்கல.
இதாதான் இருக்கேன்ல, போடலாம்.
அப்படியா? உனக்கு எனக்கு போட்டி வந்துருச்சு.
போட்டி வந்துருச்சு.
இந்த போட்டியில நான் ஜெயிச்சு நீ தோத்து போயிட்டேன்னு வச்சுக்க, நீ எனக்கு பொண்டாட்டி.
சரி. ஆ ஆ ஆ நீங்க தோத்துட்டா டா ரெண்டும் ஒண்ணுதான்.
அதே நீ ஜெயிச்சு நான் உனக்கு புருஷன். ரெண்டு ஒண்ணுதானா?
உனக்கு சோழி முடிஞ்சா சரிங்கிறியோ?
சரிம்மா பாப்போமா, எங்க பாப்போம். இங்க இருந்து போனேன், இங்க இருந்து போனேன், ரெண்டையும் பிடிச்சி இழுத்து
சரி. ஏய் எந்த ரெண்ட? அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
அட ஏமா நீ வேற, நீ தானே கேட்கிற, உன்கிட்ட தான் சொல்ல முடியும்.
ஆமா. அப்படியா?
ஆமா, இங்க இருந்து போனேன், ரெண்டையும் பிடிச்சி இழுத்து.
சரி.
அட வாமா, இப்படி திரும்பி அப்புறம் ரெண்டையும் பிடிச்சி இப்படி
ஏங்க என்கிட்ட இருக்கிறதே ரெண்டு தான்.
என்னது காலு?
கை கை கால் அது வேற, இருக்கிறது கையத்தானே சொல்லுங்க.
ஆ சரி, இங்க இருந்து போனேன், ரெண்டையும் பிடிச்சி இழுத்து கையை கழுவி போட்டு வந்துட்டே.
சரி. ஆ
அது என்ன?
ஏங்க இங்கேருந்து போனேன், ரெண்டையும் பிடிச்சி இழுத்தேன்.
இங்க இங்க இருந்து போனேன், ரெண்டையும் பிடிச்சி இழுத்து கையை கழுவி போட்டு வந்துட்டேன்.
ஆ
அப்படின்னா என்ன உனக்கு தெரியாதா?
என்னது எனக்கு தெரியலையே. ஆஹா.
எல்லாமே விடுகதை, வேற ஒண்ணும் இல்லை. அம்மியில மசாலா அரைச்சு வச்சுட்டு போயிட்டாங்க.
சரி
மேலாக்குல கொலைகள் இருந்துச்சு.
சரி போனீங்க,
இங்க இருந்து போனேன், உருட்டு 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 ரெண்டையும் பிடிச்சி இழுத்தேன், கையை கழுவி போட்டு வந்துட்டேன்.
இழுத்திய
இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
எவ்வளவு ஏன் அடிச்சாலும் அடிச்சடம் வீங்காது, மத்தடமெல்லாம் வீங்கும்.
ஆ
அது என்ன?
இது என்னங்க எனக்கு தெரியல, இது என்னதுங்க அது?
எவ்வளவு ஏன் அடிச்சாலும் அடிச்சடம் வீங்காது, மத்தடமெல்லாம் வீங்கும்.
ஆ சரி. த என்னதுங்க அது?
உனக்கு இன்னும் புரியல?
ஆஹா.
இங்கிட்ட வா, எதுக்கு நில்லு, நான் செஞ்சு காட்டுறேன்.
எதுக்கு எதுக்கு?
இல்லப்பா, செஞ்சு அந்த பொசிஷனோட எவ்வளோ குண்டிலையா?
ஆ சரி. ஆ ஏங்க நீங்க தாங்க திரும்ப சொன்னீங்க, அதனால தாங்க நான் திரும்பினேன்.
சரி, இல்லம்மா, இப்படி நேரம் நில்லு.
ஆ
எவ்வளவு அடிச்சாலும் அடிச்சடம் வீங்காது, மத்தடமெல்லாம் வீங்கும்.
ஆ சரி.
அது என்ன
என்னது தெரியல, நீங்களே சொல்லுங்க.
உனக்கு தெரியாதா? அதாம்மா சைக்கிள் டீப்பு.
அடிச்சா அடிச்சு.
எவ்வளவுதே அடிச்சாலும் மவுத்து வீங்காது, சுத்தி வீங்கிட்டு வரும்.
ஆமா.
அதாம்மா இட்லிக்கு தேவை சட்னியா சாம்பாரா?
சரி. சட்னி சாம்பார் எல்லாம் தாங்க தேவை.
அதே கிடையாது.
வேற
அரிசியும் உளுந்தும் தான் தேவை. அரிசியும் உளுந்தையும் போட்டு ஆட்டினா என்ன வரும்?
மாவு வரும்.
இல்லை, கொல கொலன்னு வெள்ளையா வரும். பெண்கள் குளிக்கும் போது என்ன போட்டு குளிச்சா நல்லது?
ஷாம்பு சோப்பு சீயக்கா.
இதெல்லாம் போட்டு குளிச்சா நல்லது இல்லை.
வேற
தாப்பா போட்டு குளிச்சாத்தே நல்லது.
இல்லைன்னா
இல்லைன்னா உட்காந்து பொண்ணு மாதிரி அவன் மேலே உட்காந்து வேடிக்கை வந்துட்டு வீட்டுக்கு போயிருவியா? ஏமா சூப்பருக்கும் ஆப்பருக்கும் என்ன வித்தியாசம்?
ஒரு பொருள் வாங்கினா சூப்பர், அது பதிலாக இன்னொன்று கொடுத்தா அதுக்கு பேர் ஆஃபர்.
அதே கிடையாது.
வேற
உன்னைய தாலியை கட்டி கூட்டு போனா சூப்பர், கூடவே உன் தங்கச்சியை கூட்டு போனா அதே ஆப்பர்.
தங்கச்சி இல்லை, அக்காவும் இல்லை, அம்மாவும் இல்லை.
உக்காவை கூட்டு போயிடுவோம், உங்க அம்மாவை கூட்டு போயிடுவோம். என்ன மசருக்கு அந்த குடும்பத்துல கல்யாணம் பண்ணணும்?
உன்னை யார் பண்ண சொன்னது?
அட ஓமா நீ வேற, பொம்பளை இல்லாத வீட்டுல கல்யாணம் பண்ணி நாங்க கிட்டியா அடிக்கிறது.
நல்லா அடிங்கன்னு தான் சொல்றேன்.
பேண்ட் சிப்பு கோழி முட்டையும் ஒண்ணு.
எப்படிங்க?
கோழி முட்டைக்கு வந்து என்ன வரும்?
குஞ்சு வரும்,
பேண்ட் சிப்புக்குள்ள இருந்து
குஞ்சு வரும்.
கோழி.
இரு, அதைத்தாங்க சொல்றேன். இருந்தா வரும், இல்லைன்னா வராது.
நல்ல உள்ள ஏதாவது ஓப்பனா சொல்றேன்.
நான் சொல்லிடுவேன்ல.
ஏமா ஒரு மாடு அஞ்சு மாசம், இன்னொரு மாடு பத்து மாசம்.
சரி.
எது முன்னால கண்ணுக்குட்டி போடும்?
பத்து மாசம் உள்ளது.
இல்லை, எல்லா மாடுமே பின்னாலதான் போடும்.
ஆ
மாட்டுக்கு என்ன போட்டா பால் கறக்கும்?
என்ன போட்டா?
என்ன என்ன போட்டாவா?
உங்களை நான் போடுறது நான் என்ன ஆளா?
இல்ல, என்ன போட்டா மாடு என்ன போட்டா பால் கறக்கும்?
என்ன போட்டாங்க நீங்களே சொல்லுங்க.
தவிடு இதெல்லாம் போட்டா பால் கறக்கும்.
தவிடு புண்ணாக்கு. ஆமாங்க.
அதெல்லாம் போட்டா பால் கறக்காது. மாடு கண்ணுக்குட்டி போட்டாத்தான் பால் கறக்கும்.
இல்லைன்னா அடச்சி சொல்லுங்க.
இல்லாட்டினா பத்து படி மூத்திரம் தான் கறக்கும். ஏமா சூப்பருக்கு ஆப்பருக்கு சொன்னில்ல, இப்ப சொன்னேன் இல்லை, இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன்.
சொல்லிட்டேங்க. ஆ கேளுங்க.
ஒரு மாடு அஞ்சு மாசம் பத்து மாசம் சொன்னில்ல, இப்ப கேட்கிறேன் பாருமா, இந்த கேள்விக்கு நீ விளக்கம் சொல்லிவிடு.
சொல்லியாச்சுங்க. சொல்லுங்க.
ஆண் கழுதைக்கு மொத்தம் எத்தனை கால்?
நாலு காலு.
அதான் கிடையாது.
என்னது?
ஆண் கழுதைக்கு மொத்தம் நாலரை கால்.
ஏய், நானும் நிறைய கழுதை பார்த்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சு நாலு கால் தான். அது என்ன அரை கால் எங்கேருந்து வந்துச்சு?
நீ பார்த்த கழுதை வரும் பொட்டை கழுதையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏய்,
நான் கேட்டது ஆண் கழுதைக்கு மொத்தம் எத்தனை கால்?
நாலு காலு.
நாலரை கால்.
யாருங்க அந்த அரை காலு?
அட ஒப்பந்தா தான் நாலரை கால்.
அடங்க ஒப்பம் தண்டானே, நாலு காலு.
எப்படி சொல்ற?
முன்னாடி ரெண்டு காலு, பின்னாடி ரெண்டு காலு.
நடுவில் ஒரு மூர்த்த கழுதை போய் பாரு.
டேய், எனக்கு வேலை இல்லையாயா?
சரிம்மா, நாய் எதுக்கு காலை தூக்கிட்டு ஒண்ணு கடிக்குது?
எதுக்கு?
நின்றுக்கிட்டு அடிச்சா வாய்க்கு வந்துடும். அதே காலை தூக்கிட்டு ஓ வாய்க்கு.
யார் வாய்க்கு? முகரையப்பார்.
ஏப்பா சரி இருக்கட்டும். நீ ஒரு பொட்டை நாய், ஒரு பேச்சுக்கு நீ ஒரு பொட்டை நாய்.
சரி. ஆ
ஏன்னா நீ பெரிய நடிகை நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
யாரு நானா?
ஆமா, உலக புகழ்மா, அல்டிமேட் ஸ்டார்மா.
ஐயோ,
என்ன அப்படியே பார்த்தா சமந்தா மாதிரியே இருக்கியா?
ஊருக்குள்ள நீ விளக்கமா தெரியும் வாங்க போல.
ஐயா அப்படி வேணுமா உன்னை பற்றி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்க, உண்மையிலே அதான்.
நல்ல நடிப்பியாம்ல, நல்லா நடிப்பியாம்.
அப்படியா? ஆ நடிப்பேங்க.
அதெல்லாம் சிறந்த நடிகைன்னு பட்டம் வாங்கியிருக்கேன்.
சரி.
அதனால் நானும் உனக்கு ஒரு அவார்டு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன அவார்டு?
இப்போ எப்படி நடிக்கிறேன்னு பார்த்துட்டு, நீ ஒரு பொட்டை நாய், நான் ஒரு ஆண் நாய்.
சரிங்க. சரி. ஆ
இந்த பொட்டை நாய் இந்த ஆண் நாயை கூப்பிடுது.
சரி.
நீ அந்த பொசிஷனோட நீயும் நடிச்சு காட்டணும்.
எப்படி?
ஓகேவா?
ஆ
ஆ, நான் இப்போ உன்னை கூப்பிடுறேன், நீ என்ன சேர்ந்து வர்றேன்னு சொல்லணும். ஓகே?
சரி. ஆ
நான் அப்படின்னு சொல்ல நீ நீ அந்த பொசிஷனோட வர்ற அப்படி கண்ணை காட்டணுமா?
ம்
பிரகதி,
ம் அறிவுராஜா,
அந்த பயலுக்கு அருணாக்கு வரலாம் புரு புருன்னு தான். இவங்க ரெண்டு பேரும் ஒரு மார்க்கமாக செய்கிறாங்களே, இன்னைக்கு விரதத்தை கலைச்சிருவோம்னு. வா வான்னு கூப்பிட்டேன், இந்த வர்றேன்னு சொல்லணும்.
அதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, ம்
ஆ நல்ல அந்த ஃபீலிங்கோட செய்யுமா அஞ்சிருமா. பிரகதி, ஏய் நான் நாய் மாதிரியே வான்னு உன்னை கூப்பிடுறேன்ல, நீ அந்த நாய் மாதிரி இந்த வர்றேன் அப்படின்னு சொல்ல.
சரி. ஏங்க, எனக்கு முதல்ல இந்த ஆல்ரவுண்டுக்காரர் பண்ணுவார்.
ஆ அது கிழட்டு நாய், அது சரியா வராது.
ஏய், உனக்கு தேவையான நாய் அதுதாயா?
ஆ அதுக்கு தகுந்தபடியான நாய்களோட தான் செட் ஆகும்.
என்ன ஏயா இழுக்கிற?
அது பொமேரியன்.
ஏய், அவரை பார்த்து பொம்மேறி வேணுங்கிறியா?
நம்ம நம்ம ராஜபாளையம்.
இந்த மிருதங்கார சொல்வாருங்க. ஏங்க கொண்டாடுங்க.
ஆ ஆ அவர் வந்து பப்பி நாய், அது சரியா வராது. இப்போ உடனே கூப்பிடுப்பாரு.
சொல்லுங்க.
வா வா.
உண்மையிலே
ஏய் ஏய் நான் கூப்பிட்டேன்னு நீ என்ன செய்யணும்?
உண்மையிலே திடுக்கு தூக்கி போட்டுருச்சு. என்னடா இது அப்படியே இருக்கு?
அண்ணன் சொன்ன வெண்ணையை எடுத்து விடுவேன். சரி, நீ இந்த வரேன் எப்படி சொல்லணுமா? நான் வரேன் அப்படின்னு சொல்லுமா.
ஏய், எப்ப எப்படி எப்படிங்க நாய் சொல்லியிருக்கு?
ஏ நடிகை தானே.
நீங்க சொல்லுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ம் ஆ நீங்களே சொல்லுங்கன்ட்டேன்.
நீ இந்த வர்றேன்னு சொல்லு. சரி, இப்போ கூப்பிடுறேன்.
ஆ சரி.
இப்போ கூப்பிட்டோன்னே நீ அந்த பொசிஷனோட வரணும்.
எப்படி?
ஏய் ஏய், நான் என்ன பண்ணணும் இப்ப?
நான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னா இப்போ அங்கிட்டு இருந்து ஒரு நாய் கிராஸ் ஆயிடுச்சு.
ஆ எப்படி?
இந்த பொட்டை நாய் எனக்கு தான் வேணும்னு. ஏய், யார் அந்த கிழட்டு நாய் சும்மா கிடக்க மாட்டுவாரு, அது கிளம்பிருச்சு. இப்ப பாரு அந்த நாய்க்கு எவனா கல் எடுத்து அடிச்சுக்கிட்ட பீதிங்கிற, அது பீதிங்கிற நாய்.
அதானே.
சரி கேளு, இப்ப அந்த நாய்க்கு இந்த நாய்க்கு சண்டை வருவார்.
எப்படி?
சரி பாவம், ஆல் ரவுண்டுக்காரனை வீணா ஆல் ரவுண்டுக்காரனை வீணாப்புல கொல்ல போறேன். இவ பாரு, இப்ப அந்த நாய்க்கு இந்த நாய்க்கு சண்டை வந்து இப்போ ஒரு நாய் கடி விட்டு ஓடுவார்.
சரி, எப்படி?
ஒரு
ஏய், இது நாய் மாதிரி தெரியல.
ஐயோ.
அண்ணே, இந்த மிருதங்க கட்ட சாதம் பிடிக்கிற கல் வச்சிருப்ப எங்கண்ணே எடுத்து மண்டையை சேர்த்து விடுனே. இப்போ அந்த நாய் பத்து நாய் சுத்தினாலும் ஒரு நாய் இப்போ போட்டேன், ஒரு நாய் போயிடுச்சு.
சரி. ஆ ஆ
இப்போ இந்த பொட்டை நாயை கூப்பிடுது, நீ இந்த பொசிஷனோட வர்றேன்னு சொல்லிட்டு நீ என்ன செய்யணும் நடிச்சு காட்டணும்.
சரி.
ஓகே,
எப்படி? என்ன என்ன பண்ணணும்?
நான் அந்த பொசிஷனோட செய்யறல, எவ்வளோ சிரமப்படுத்துது நீ சிரமப்பட்டு
நான் என்ன பண்ணணும் அதுக்கு? ஏய், மோரைய பாரு, மோரைய மோரைய மூஞ்சிகளை.
இதாம்மா நடிக்கிறது.
என்ன இப்படியா?
ஆ
நீ எப்படா சோழி முடியும் இருக்க, கொன்னிருவேன் கொன்னு.
சரிம்மா, நீ என்ன செய்யற?
வியாபாரம் பாக்குறேன்.
நான் யார் தெரியுமா?
யாருங்க நீங்க?
நான் பெரிய டாக்டர்.
டாக்டரா?
ஆமா, நீ கேட்கவே இல்லை.
சார் சொல்லவே இல்லை. கேட்டாதான் சொல்லுவீங்களா?
நான் இது வரைக்கும் நான் நூறு பொம்பளை போட்டிருக்கேன் ஊசி.
என்ன போட்டிருக்கீங்க? ஊசி போட்டதெல்லாம்
நான் போட்ட பொம்பளை பூரா முன்னுக்கு வந்துருச்சு.
என்ன முன்னுக்கு?
அண்ணா ஓபிசிக்கு வாங்கண்ணா.
ஆ இல்லையா சொல்லிக்கிறேன். ஏம்மா, நான் பெரிய பெரிய டாக்டர் இல்லையா?
சரி,
கொரோனா நேரத்தில் ஒரு நூறு பொம்பளைய போட்டிருப்பேன் ஊசிமா, அம்புட்டு சென ஊசி.
என்ன போட்டிருப்பீங்க?
சி வினை வினை தீர்க்கக்கூடிய ஊசி.
ஏய் அப்படியா?
ஆமாம், என்னன்னா கொரோனா ஊசி ஓட்டேன்.
என்னது? சரி.
இப்போ உன்னை நான் செக்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஏய்
செக்கப் செக்கப் செக்கப். ஆமாம், டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, இந்த டாக்டரை பார்க்கறதுக்கு முன்னால் முத கம்பை ஊன்றோர்கிட்ட போ.
சரி. ஆ, யார் அந்த கம்ப ஊன்றவரு?
கொட்டகாரு கம்மா கமாண்டர் சார், இந்த இந்த பிள்ளைய நல்லா க்ளீன் பண்ணி அனுப்பிவிடு.
கலையரங்க.
சரி சார்.
எதை விநாயகர் ஊற்றி இல்லை, அட்ரஸை க்ளீன் பண்ணி அனுப்பிவிடு.
இல்லை சார், அதுதான் பேர் ஊர்.
ஆ சரி, கேட்குறது சரி, நீ வாட்டு தலையை உள்ளே விட்டுறக்கூடாது.
ஆ தலை வர்ற விஷயந்தான், போகிற விஷயம் கிடையாது.
ஆ விவரமாக பேசுகிற போ.
ஆ
ஏய் அந்த ஆள்கிட்ட போ.
ஆ பேர் என்னம்மா?
பேருது ஊருதுதான்.
சுனிதா.
ஏ ஏ காட்டுறானியா காட்டுறானி.
ஆ காட்டுறானியா? எந்த ஊர்? புதுக்கோட்டை. வயசு என்ன?
ஏய் புதுக்கோட்டையில் மேலே ரெண்டு மேலே ரெண்டு அதை ஐயா என் பேர் எழுதிக்குங்க.
வேலை ரெண்டாவதியா? ஆ
ஆ டாக்டர் பேர் வந்து குத்துராசா, கீழே மூணு ஆஸ்பத்திரி எழுதி அனுப்பி விடுங்க.
சரி. ஆ சரி. வயசு என்னம்மா? இருபதா?
வயசுக்கு வந்துருச்சா இல்லையா?
வயசுக்கு வரட்ட குச்சி எடுத்து குத்துடா, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கியா? அது ஆமா,
அவர் கையில ரெடியா வச்சிருக்காரு.
ஆ
ஒரு இருபத்தஞ்சு வயசுல ஒரு பிள்ளை வந்துருக்கு சொன்னீங்க.
ஆமா.
அதுக்கு நல்லா கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்து உட்கார ஏசியை போட்டு விடு. அதை நேரம் சுடுகாட்டுக்கு அனுப்பி விட்டுரு. ஏன்டா என்ன போட்டுக்கிட்டு தொண்ணூறு வயசு கிழவியெல்லாம் நம்மளால பார்க்க முடியாதுப்பா. அதுக்கு நம்ம தாத்தா தான் சரியா வருவார், கடைசி வரைக்கும் ஜவ்வா இழுத்து கிடப்பார். ஏமா உன் பேர் தான் காட்டுராணியா? My God Katrani. நல்லா பேசுமா, நல்லா குத்துராசான்னு கூப்பிடுமா.
நல்லா சொல்லுங்க. குத்துராசா, குத்துராசா,
குத்துராசா அப்படி காட்டுராணி.
அண்ணா
குத்துராசா.
காட்டுனா தானே குத்த முடியும்.
ஏய், நான் பேரை சொன்னேங்க.
நான் ஊசியை சொல்கிறேன். சரிம்மா.
சார், இது பேர் என்ன சொன்னீங்க?
ம் கா இது பேர் வந்து காட்டுராணி, குத்துராசா.
காட்டுராணி. உங்க பேரு? என் பேர் அமுக்குராசா.
ஆ போ அங்கிட்டு பண்ணி கிடக்கம் போட்டு அமுக்கு. ஏண்டா அமுக்கிற காய்க்க தெரிஞ்சு ஆயிர அங்கே ஓ பதினஞ்சு பண்ணி ஒரு நாய் கிடக்க போட்டு அமுக்கி கடை.
அதானே.
அவனை செக்ஸ் பண்ண சி செக்கப்.
ஏங்க செக்கப்புங்க அப்படின்னா
உனக்கு இழுத்து விட தெரியுமா? மூச்சு எப்படின்னு கேளு.
எப்படி?
மேலே பிடிச்சி இழுக்கும்போது கீழே திறக்கணும்.
ஏய் என்னது?
ஆ மூச்சுமா மேலே பிடிச்சி இழுக்கும்போது கீழே திறக்கணும்.
எப்படிங்க? என்ன மேல பிடிச்சு?
இப்போ நான் செஞ்சு செய்கிற மாதிரி நீ செய்யணும்.
சரிங்க. ஏய் என்ன அப்படி பார்த்தோன்னா மொத்தமா இழுத்துரும் போல இருக்கு.
அப்படி இழுக்கிறதுமா?
வேமுச்சா இழுத்து விடுமா
சரி, நான் சொல்கிற மாதிரி இழுக்கணும்.
சரிங்க.
அப்படி இரு பாப்போம்.
இதுக்கு பேர் மூச்சா?
இல்லை அப்படி ஆக்ஷன் பண்ணி செய்யுங்க.
ஏங்க
இல்லை ஒரு தடவை செஞ்சு காட்டுங்களேன். இல்லை சும்மா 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 இல்லைம்மா இல்லைம்மா, நீ நல்லா நடிப்பியோ? உங்கள் உடம்ப வச்சு நடிக்கும்போது அந்த பயலுக்கு அருணா குருணா அங்கே டவுசரை முடிக்க கிடக்குறியா? ஆ சரி, நல்லா இழுத்து விடுவீங்களா? கையை எப்படி இப்படி வைக்காதீங்க, எனக்கு கூச்சமாக தெரியுது இல்லை. அப்படி அவ கையை எடுத்துருக்க. அப்புச்சி கோவப்படுறாரு, அட்வான்ஸ் கொடுத்து கூட்டி வந்திருக்கியா, மறைச்சிக்கிட்டு இருக்குன்னு. இந்த கிழமை டாக்டர்கிட்டே வைக்கிட்டே எதுவும் மறைக்கக்கூடாது.
டாக்டர்?
இருமா இருமா இருமா. மூச்சு மூச்சு என்னம்மா சத்தமே கேட்க மாட்டுது? காதுல வைக்கணுமா? நீ எதிர்த்தாப்புல தானே நிற்கிற, நான் தான் ஓட்டை தெரியாம வைக்கிறேன்ல, நீயாவது அந்த ஓட்டையில பிடிச்சி விடுறதா இல்லையா?
எந்த ஓட்டையில நல்லா வேணுங்க.
இந்த காது ஓட்டையில. ம் ம் ஹலோ, ஆ கேட்குறா கேட்குறா. நீ இருக்கும்போது எப்படி கேட்காம இருக்கணும்? என்னடா அடிக்கொருக்கா புடுங்கு சொருக வேண்டியதா இருக்கு. இது மாதிரி மூச்சு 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 பின்னால் திரும்ப சொல்லு, ஆ சொல்லு, ஊ சொல்லு. சரி,
ஆல்ரவுண்டுக்காரே சாமான் நொறுக்கி விட்டுருவேன்.
சரியான குசுக்கோழியா இருப்பார்.
ஏ அண்ணே அவருண்ணே.
சும்மா இருமா. அவர் யார் வித்த பயவிலே மூணு வரல மயங்கி கிடக்குது, விஷவாயு தாக்கி.
என்ன என்ன நோய்ங்க
உனக்கு பயங்கரமான நோய் பாதிச்சு. நீ எங்கேயாச்சும் ஊருக்கு போனீங்கன்னா உன் கை காலெல்லாம் பின்னால் நடமாடியா வருமே.
வருதுங்க?
கையில் சோறுன்னா வாங்கி ஆ திறக்குமே.
திறக்குதுங்க.
மணல்ல ஒண்ணுக்கு இருந்தா நுர நுறையா போகும்.
போகுதுங்க.
உனக்கு வந்துட்டு சிக்கன் சுனியா வந்துடும்.
ஏய் சிக்கன் குனியாங்க.
அதே உனக்கு டெஸ்ட் எடுக்கணும், Urine test.
என்ன டெஸ்ட்? எப்படி?
வாட்டர் can எடுத்து அது நின்று யூரினை பிடிச்சி யூ பிடிக்காத சொம்பில் பிடிச்சிக்க.
ஆ அவ்வளோ ரொம்ப ம் ஒரே.
எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் இருக்கான், அவன்கிட்ட கொடு.
சரி. ஆ
அவன் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுவான், உப்பு இருக்கா சர்க்கரை இருக்கா.
உப்பு இருந்தா?
உப்பு இருந்தா குடிப்பான்.
ஆ
குடிச்சோன்னு உப்புன்னு வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு துப்பிடுவான்.
சரி.
சர்க்கரைன்னு வச்சுக்க.
என்னது? அடைச்சி முகரே பாரு முகரே.
சரி, நீ என்ன செய்யற?
வியாபாரம் பாக்குறேன்.
எடுத்து போடுவா.
செக்க பணம் உள்ள இருக்குங்க.
நீ பழத்தை காட்டுறேன் காட்டுறேன் உள்ள வச்சா எப்படி பாக்குறது?
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அந்த அளவுக்கு நான் எடுத்துட்டு வந்து தருவேன்.
எங்கண்ணா வச்சிருக்கீங்க?
உள்ள இருக்க.
துணியை போட்டு மூடி இருக்கீங்களா?
ஆமா.
துணியை எடுத்து விடுங்க, நான் பார்க்கணும். எடுத்து விடுங்க பார்க்கணும்.
ஏங்க துணி எடுத்துட்டு அழுகி போயிருங்க.
இங்க கேளுமா, சில பழம் பார்க்கறதுக்கு கிண்ணுன்னு இருக்கு, உள்ளர பார்த்தா வண்டு உடஞ்சிருக்கு.
ஆ
சில பழம் பார்க்கறதுக்கு கொல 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 கொலன்னு இருக்கும். சில பழம் பார்க்கறதுக்கு நல்ல பாலிஷா இருக்கும். ஆமா, சில பழம் கிட்டத்தட்ட போக முடியாது, ஒரே பால் கவுச்சியா இருக்கும். ஆனா ஓம் பழம் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆ
பழத்தை தகுந்தோடைய ரேட்டு கொடுக்க முடியும். நான் பஸ் ஸ்டாண்டு கடையில மட்டும் மாம்பழம் வாங்க மாட்டேன்.
ஏங்க
ஆளாளுக்கு பிடிச்சி பார்த்துருப்பாங்க, லொல லொலன்னு நடக்கும். அதனால உன் பழம் எப்படி நான் செத்தேன் வண்டி ரோட்ல போட்டு பாத்துக்கிறேன். எப்படி கையளவு குடிசைக்குள்ள
கையளவு குஞ்சக்குள்ளே
கணக்கில்லாத தென்னை மரம்,
கணக்கில்லாத தென்னை மரம்,
தென்னை மரம் காட்டுக்குள்ள
தென்னை மர காட்டுக்குள்ளே
நான் போட்ட போறேன் கலப்பை.
நானும் போட்ட போற கலப்பை.
ஏக பெருமளவுல இருக்கக்கூடிய நம்ம ஐயனார் சாமியை வேண்டிக்கிட்டு, ஆமா ஏழு முகா காளியம்மனை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஓட்ட போறேன் என் பொழப்பு.
ஆமா, காளியம்மனை வேண்டிக்கிட்டு இன்னைக்கு ஓட்ட போறேன் என் போல.
ஆத்தா பிறையதி நல்லா பொழப்பு ஆகட்டு என்று சொல்லி ஆட்டு
ஆகட்டு என்று தலைய ஆட்டு.
பிரகதீஸ்வரி ஆகட்டு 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 என்று சொல்லி ஆட்டு அம்மா ஆட்டு. இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பாக்குறோம் அம்மா பாட்டு. காட்டு ரோசா காட்டு ரோசா பாசம் உள்ள காட்டு ரோசா.
காட்டு ரோசா காட்டு ரோசா பாசமாக காட்டு ரோசா.
ஏக்க கேட்க வந்த நேரம் இன்னைக்கு குத்து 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 ராண்டி அறிவு ராசா.
அறிவு ராஜா.
வாகான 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 ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
அடமரு அடமரு
விழுது படி சேதுபதி கடலுக்குள்ள சமத்த பிள்ளைங்க படகு கட்டி,
ஏழு கடலுக்குள்ள ஜபத்த பிள்ளைய படை ஏத்தி
சேதுபதி கடலுக்குள்ள சமத்த பிள்ளைங்க படகு கட்டி, கண்ணி கட்டி வண்ணம் சின்ன பிள்ளை வந்தாலே சின்ன பிள்ளை ஓடி காசு வரும் முத்து மாறி சின்ன பிள்ளை. சேதுபதிதா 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 பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொத்து கூட ராசவத்த ராசாத்தி, ஊர்கோரம் ஊருக்குள்ள
அவனி வரும் மீனாட்சி ராஜவத்த ராசாத்தி ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே தேருக்குள்ளே தேருக்குள்ளே
ஆனந்த மாலை போடுறது ஆண்டி, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
அவனி வரும் மீனாட்சி.
உருமி உருமி மேலா உரச உரச தாள்,
ஏ உரிமை உரிமை மேல அங்க உரச உரச தானே
உருமி உருமி மேலா உரச உரச தாளா. நாட்டுல போக இல்லை நானு வாரி உண்மை இல்லை,
பூமியிலே.
நாட்டுல போக இல்லை நானு வாரி உண்மை இல்லை. அத்தனை கலைஞர்கள் நானு வாரி அங்கிடமே நானு காட்டுக்கிளி கொஞ்ச காட்டுலி ஓடி வரே வரப்பு வேண்டாம். அங்கே இடி முழங்குது,
அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம்
குண்டமில்ல குண்ட கொட்டி குண்டு கொண்ட மீது கொட்டி
உண்டு கொண்ட
இங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஒன்பது மணி போனால் இங்கே ஏறி வந்து ஏறி
எல்லாம் வேலைக்கு வா.
உள்ளே விட்டு கட்டையில் வந்து ஏறி.
ஆமா ஆமாடு விட்டா உள்ள போயிருப்பேன் தெரியுமா? நீ வா, நம்ம நல்லாவே ஆடுற, நல்லாவே பாடுற.
சொல்லுங்க. சரி. ஆ.
லவ் பண்ணலாமா?
அப்படின்னா தெரியாதுங்க.
லவ்னா உனக்கு தெரியாதா?